ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலில் நிறையா பேர் வந்து என் என் சைடில் இருந்துட்டு நிறையா பேர் கேட்குறீங்க, இந்த மாதிரி யூடியூப்லலாம் நீங்கள் எப்படி அச்சீவ் பண்ணுறீங்க, தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் எப்படி ஏர்ன் பண்ணீங்க, உங்களுக்கு மா தௌசண்ட் சப்ஸ்கிரைபரை பார்த்துட்டாலே நிறையா பேர் கேட்குற ஒரு தாட் என்ன அப்படின்னா வந்துட்டு உங்களுக்கு மானிட்டைசேஷன் எனேபிள் ஆயிடுச்சா, நீங்கள் அமௌண்ட்டு எடுத்துகிட்ருக்கீங்களா, உங்களுக்கு அமௌண்ட்டு பேங்க்கில் ட்ரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சா, க்ரெடிட் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு தான் நிறையா பேர் கேட்டுட்ருக்குறாங்க. அது வரை எதுவும் கேட்க மாட்றாங்க. யூடியூப்பில் போடுறத சாதாரணமாக தான் நினச்சிட்ருக்குறாங்க. அந்த தௌசண்ட்க்கு மேலே சப்ஸ்கிரைபர் வச்சுருந்ததை பார்த்துட்டு உடனே எல்லோரும் வந்து எல்லார் சைடில் இருந்துமே கேட்குற ஒரு கொஸ்டின். ஒரு சில பேர் கேட்க வேண்டாம் அப்படின்னு இருப்பாங்க, ஒரு சில பேர் கேட்பாங்க. ஸோ அதோட ரீசன் தான் ஃபுல் எக்ஸ்பிளைன் நான் பண்ண போகிறேன். வீடியோ வந்து ஃபுல்லாக லாஸ்ட் வரை பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு இதில் என்னெல்லாம் இருக்குது, எதனா என்ன இதில் வந்து எப்படியெல்லாம் பண்ணால் நம்ம வந்துட்டு மேலே வர முடியும், நம்மளும் ஒரு யூடியூப்பராக எப்போ எந்த ஸ்டேஜில் நம்ம ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் எக்ஸ்பிளைன் தான் இதில் வந்துட்டு நான் சொல்லியிருக்கிறேன். ஸோ வீடியோ வந்து ஃபுல்லாக லாஸ்ட் வரை பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு இப்போ நியூவாக பண்ணுறீங்க, இப்போ நியூவாக நம்மளும் ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நியூவாக இருக்கிறவங்களாம் இருக்கிறாங்க. அந்த அவங்களுக்குலாம் வந்து இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நிறையா யூடியூபர்ஸ்லாம் அவார்டு வாங்கியிருக்கிறாங்க, சில்வர் பட்டன் கோல்டு பட்டன்லாம் வாங்கியிருக்கிறாங்க. அவங்களாம் எவ்வளோ அச்சீவ் பண்ணி எவ்வளோ தாண்டி போயிருப்பாங்கன்னு நமக்கு தெரியும். ஸோ வந்துட்டு யூடியூப்புன்றது ஒரு பொழுதுபோக்கு தான், அதிலேருந்து சம்பாதிக்கிறது தான் நம்ம. ஸோ யூடியூப்புன்றது வந்து ரொம்ப நல்லது தான். ஆனால் வந்து அதை நம்ம எந்த நிலமையில எப்படி கொண்டு போகணுன்னு ம பார்க்குறது மட்டும்தான் ரொம்ப முக்கியம். இதில் வந்துட்டு நிறையா வரும், பேட் கமெண்ட் வரும், ஸோ நிறைய பிரச்சனையெல்லாம் வரும். அதெல்லாம் வந்துட்டு நம்ம வந்துட்டு கரெக்டாக நம்ம சேனலை நம்ம நல்லா ஃபாலோ பண்ணி நம்ம கொண்டு போகணும். இப்போ நானே ஒரு பிகினர்ஸு தான். இப்போ நான் பிகினர்ஸாக இருந்துட்டு நான் வந்து யூடியூப்பை ஆரம்பித்து என்னோடய ஒரு குறிக்கோள் என்ன அப்படின்னா, மற்றவங்க சொல்கிறாங்கன்னா நான் பார்க்க மாட்டேன். என் நிலமைக்கு நான் என்னால் முடியும், எனக்கு இந்த திறமையெல்லாம் இருக்குது, எடிட்டிங் திறமை இருக்குது, மற்றபடி இந்த இதில் உள்ள ஒரு திறமையெல்லாம் என்கிட்ட இருக்குது அப்படின்னு நினச்சி என்னால் முடியும்னு சொல்லிட்டு தான் நான் ஓடி
ஓடிட்டுருக்கிறேன். இப்போ இப்போ வாங்க நம்ம யூடியூப்பை பற்றின எல்லாமே நம்ம ஷேர் பண்ணிக்கலாம், உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ நான் ஆரம்பித்து வந்து கரெக்டாக வந்து ஒன்றரை ஒன்றரை இயர்ஸ் ஆகுது. யூடியூப்பு இதுவரை என்னோடய சேனல் நல்லா போயிட்டுருக்குது. எனக்கு நம்பிக்கை இருக்குது, எனக்கு மானிட்டைசேஷன் அவைலபிள் ஆயிரும், நமக்கு எனேபிள் ஆயிரும்னு சொல்லிட்டு எனக்கு நம்பிக்கை இருக்குது. நான் அதை வச்சு நான் ஓடிட்டே இருக்கிறேன். பக்கத்து நிறைய பேர் வந்துட்டு என் சைடில் உள்ளவங்க நிறையா பேருமே சரி, இதில் என்ன நீ சம்பாதிக்க போகிற, இதில் என்ன உனக்கு வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஒருத்தவங்க பெருமையாக பேசுகிறவங்களும் இருக்கிறாங்க. இந்த மாதிரி நம்மளுக்குன்னு ஒருத்தவங்க இருப்பாங்க, அவங்க இந்த மாதிரி சொல்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஸோ அதனால் வந்துட்டு யாரையும் எதிர்பார்க்காம நான் வந்து என்னோடய சேனல் நம்பிக்கை இருக்குது, எனக்கு மானிட்டைசேஷன் எனேபிள் ஆயிரும்னு சொல்லிட்டு நான் ஓடிட்டே இருக்கிறேன். இதுவரை என்னோடய சேனலை பாதுகாப்பாக தான் கொண்டு போயிட்டுருக்கிறேன். ஸோ இதில் வந்து இது இது சேனலோட கஷ்டங்கள்லாம் நிறையா இருக்குது. ஒருத்தவங்க ஈஸியாக சேனல் ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா அது வந்துட்டு அது வந்து அவ்வளோ ஈஸின்னு சொல்ல முடியாது. இதில் வந்து நிறையா இருக்குது. அதெல்லாம் தெரிஞ்சால் மட்டும்தான் ஒரு சேனல் வந்து எவ்வளோ க்ரோத் ஆகுது, நம்மளும் ஒரு யூடியூபரான்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். இப்போ வந்துட்டு யூடியூப்பில் வந்துட்டு ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்ன அப்படின்னா, நம் அவங்க கொடுப்பாங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம யூடியூப் ஆரம்பிச்சிட்டோன்னா சில கண்டிஷன்ஸ்லாம் நமக்கு முக்கியமாக தெரியணும். அது கூட வந்துட்டு அவங்க வந்துட்டு சில கண்டிஷன்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் செய்யணும், இதெல்லாம் செய்யக்கூடாது, இல்லாட்டி உங்கள் சேனல் டெர்மினேட் பண்ணிடுவோம், உங்கள் சேனல் எடுத்துக்காது அப்படின்னு சொல்லிட்டு நிறையா ஃபார்மாலிட்டிஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. நம்ம அதை எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணி தான் நம்ம சேனலை நம்ம கொண்டு போகணும். ஓகேவா? செகண்ட் ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கண்டிஷன்ஸ்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் இருக்கக்கூடாது நம்ம சேனலில் ஒரு வீடியோக்கு கூட. அதுக்கப்புறம் வந்து காப்பிரைட்டுன்ற கிளைம் இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேனலில் வந்து டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷன் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை நம்ம ஆன் பண்ணி வச்சுக்கணும். ஸோ ஃபுல்லாக வந்துட்டு இது எல்லாம் ஃபார்மாலிட்டி தெரிஞ்சால் மட்டும்தான் நம்ம வந்துட்டு யூடியூப் சேனல் ஆரம்பித்து நம்ம வந்து சூப்பராக ரன் பண்ணி போயிட்டுருக்கலாம். தேர்ட் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப் பொறுத்த வரையிலும் அவங்க ஒரு வாரண்ட்டி கொடுத்துருப்பாங்க. ஸோ ஒன் இயர்க்குள்ளே இந்த ஒரு டார்கெட்டெல்லாம் நீங்கள் அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யூடியூப் வச்சுருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இல்லாதவங்க இப்போ தான் புதுசாக ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா இதெல்லாம் நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம வந்துட்டு இந்த கண்டிஷன்ஸ் எல்லாம் பார்ப்பாங்க. அப்புறம் வந்துட்டு ஒன் இயர் வா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அவங்க வந்துட்டு ஒரு தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் கொடுத்துருப்பாங்க. அந்த தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் நம்ம அச்சீவ் பண்ணியிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸ் அவங்க கொடுத்துருப்பாங்க. ஸோ தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் அச்சீவ் பண்ணியிருக்கணும், நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸும் நம்ம அச்சீவ் பண்ணியிருக்கணும். இது வந்துட்டு ரொம்ப பேருக்கு வந்துட்டு ஷார்ட்ஸ் மூலியமாக வந்துட்டு ச சப்ஸ்கிரைபர் அதிகமாயிரும், வாட்ச் ஹவர்ஸ் வந்து டக்குன்னு கிடைக்காது. ஸோ வாட்ச் ஹவர்ஸ் தான் நிறையா பேருக்கு வந்து டிக்ரீஸ் ஆகுமே. இப்போ ஒன் இயருக்கு இது ரெண்டையும் நம்ம முடிக்கலை அப்படின்னா நமக்கு வந்து சப்ஸ்கிரைபருன்றது அப்படியே இருக்கும். ஸோ வா நீங்கள் வீடியோவை டெலீட் பண்ணாலும் கூட உங்களுக்கு வா சப்ஸ்கிரைபருன்றது போகாது, அப்படியே தான் இருக்கும். வாட்ச் ஹவர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு ஒன் இயர்க்குள்ளே நீங்கள் முடிக்கலை அப்படின்னா அந்த ஒன் இயர்க்குரிய நம்ம சேர்த்து வச்சுருக்க வாட்ச் ஹவர்ஸ் எல்லாமே அப்படியே மொத்தமாக டிக்ரீஸ் ஆயிரும். அவங்க வந்து யூடியூப்காரவங்க சைட்லேருந்து நமக்கு வந்து குறைச்சிருவாங்க. ஸோ அவங்க இப்போ ஒரு வேலைன்னு எடுத்துக்கிட்டால் நம்ம டார்கெட் முடிக்கணும் பார்த்தீங்களா? முடிக்கலைன்னா நம்ம என்ன செய்வாங்க, திட்டுவாங்க. அது மாதிரி தான் இவங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம ஆன் இது ஃபோன்லேயே பொழுதுபோக்குக்காக தானே பண்ணுறோம். ஸோ அந்த மாதிரி இருக்கையில் அவங்க வந்து வாட்ச் ஹவர்ஸ் எல்லாம் டிக்ரீஸ் பண்ணிடுவாங்க. ஒன் இயர்க்குள்ளே நம்ம வந்துட்டு இதை ஒன் இயர்க்குள்ளே இது ரெண்டையும் முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து மானிட்டைசேஷனுக்கு எனேபிள் ஆயிடுவோம். எனேபிள் ஆனதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம அதுக்கு அப்ளை பண்ணதுக்கப்புறம் அவங்க வந்துட்டு சில ஸ்டெப்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு நம்ம சேனலை வாட்ச் பண்ணுவாங்க. வாட்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நல்லா இருந்தது எல்லாமே, எல்லா ஃபார்மாலிட்டியும் ஃபாலோ பண்ணி இவங்க இவ்வளோ நாள் ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க, ஓகே நம்ம சேனலுக்கு தகுதியானவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சேனலுக்கு இவங்க தகுதியானவங்க, நம்ம சேனலில் எடுத்துக்கலாம், இவங்கள ஒரு யூடியூபர் ஆக்கிடலான்னு சொல்லிட்டு அவங்க முடிவு பண்ணி நமக்கு வந்துட்டு மானிட்டைசேஷன் எனேபிள் ஆகி எனேபிளுக்கு ஓகே பண் பண்ணுவாங்க. பண்ணதுக்கு அப்புறம் என்ன அப்படின்னு நடக்கும் பார்த்தீங்கன்னா, இப்போது நீங்கள் வந்துட்டு மானிட்டைசேஷனுக்கு எனேபிள் பண்ணிட்டீங்க, அவங்களும் ஓகே கொடுத்துட்டாங்க. அது அதோடு மட்டும் நமக்கு பணம் வந்து க்ரெடிட் ஆயிராது நம்ம அக்கௌண்ட்டுக்கு. அதுக்கப்புறம் இன்னொரு ஸ்டெப் இருக்குது. அது அவங்க வந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம திரும்பியும் நம்ம சேனலை வாட்ச் பண்ணுவாங்க. மானிட்டைசேஷன் ஆன் ஆனதுக்கப்புறம் திரும்பியும் நம்ம சேனலை வாட்ச் பண்ணுவாங்க. வாட்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு டார்கெட் கொடுப்பாங்க. நம்ம நூறு டாலர் வின் பண்ணியிருக்கணும். இப்போ நம்ம சேனல் எல்லாமே அதுக்கடுத்து போடுற மானிட்டைசேஷனுக்கு எனேபிள் ஆனதுக்கப்புறம் போன போட்ட வீடியோக்கெல்லாம் நூறு டாலருக்கு நூறு டாலர் நமக்கு கிடச்சிருக்கணும். நூறு டாலர் வந்தால் மட்டும்தான் நமக்கு வந்து அவங்க வந்து பேமெண்ட்டு அதுக்கு அதுக்கப்புறம் தான் நமக்கு வந்துட்டு பேமெண்ட்டு குறைய ஆப்ஷனுக்கே போவாங்க. பேமெண்ட் நமக்கு க்ரெடிட் ஆகும் அவங்க சைட்லேருந்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான் வந்துட்டு யூடியூப் க யூ நிறையா பேர் கேட்டீங்க யூடியூப் சேனல் எப்படி ஆரம்பிக்கிறது, இதனால் என்ன பெனிஃபிட்னு. எல்லாருக்குமே இப்போ இந்த வீடியோ புரி புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் ஆகும். Okay, thank you to all my channel support guys.